ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து நேரத்தை கழிப்பதே இப்பொழுது எல்லாம் உன்னுடைய வேலையாக இருக்கின்றது அல்லவா? இந்த முருகனை மனதில் நினைத்துக்கொள். அதையே உன்னுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ நிறைவேற்றுவதற்கான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் கொடுத்து அருளுவேன். இந்த ஆறுமுகன் உன்னுடைய வாழ்வை தேடி வந்து விட்டேன். என்னுடைய ஒரு முகத்தை நீ தொட்டு இன்று உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ பெற்று விட்டாய். சாதாரணமாக சந்தோஷமாக வாழும் வாழ்க்கையை மட்டும் நீ அனுபவிக்காமல் மிகப்பெரிய ராஜயோகத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ மனதிற்குள் கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாயோ, அந்த கோட்டையை சிறிதும் உடைக்காமல் அதை பொலிவுற செய்து உன் வாழ்க்கையை மெருகூட்ட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கற்பனையிலேயே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய முயற்சியிலேயே உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு பலன் இன்னும் கிடைத்த பாடு இல்லையே என்று தானே உன்னுடைய மனம் முழுவதும் வருத்தத்தோடு இருக்கின்றாய். உன்னுடைய வருத்தங்களை எல்லாம் சந்தோஷங்களாக மாற்றித்தரத்தான் ஆறுமுகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ முகம் மலரக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தபடியே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. அதில் 80% உன்னை வருத்தத்திற்கு உட்படுத்தியதாக தான் இருந்தும் இருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 20% தான் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு சந்தோஷங்களை நீ அனுபவித்து வருகின்றாய். அதை கூட பொறுக்காமல் சில நபர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சதி திட்டம் அப்பப்பா சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பவர்களையும் உன்னுடைய நலனை முழுவதுமாக விரும்புபவர்களும் நடிக்காத மனிதர்களும் உண்மையான முகங்களை கொண்டவர்களையும் உன் அருகில் வைத்து உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதையும் வாழ்க்கையின் மீது விரக்தி கொள்வதையும் மட்டும் நீ விட்டால் போதும் என்கின்றேன். எங்கேயோ கோபம் இருக்கின்றது, அது எங்கேயோ காண்பிக்கின்றாய், அது உனக்கும் தெரிகின்றது. சிலர் மனம் உன்னால் புண்படவும் செய்கின்றது, அதை நினைத்து உன்னுடைய மனமும் புண்படுகின்றது. பிறருடைய வேதனையில் எப்பொழுதும் நீ சந்தோஷத்தை கண்டதில்லை. பிறருடைய வேதனையில் அவர்கள் வேதனைப்படுகின்றார்களே என்று அவர்களுக்கு பதிலாக நீயும் வருந்ததான் செய்கின்றாய்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சியில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகியது. உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அனைத்து சந்தோஷமும் இந்த முருகனின் அருளால் உன் வாழ்வை வந்து அடையும். இனி நீ எந்த பக்கம் சென்றாலும் சரி, எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியனவற்றாக நிச்சயம் அமையும். என் அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் போதும், சிந்திய கண்ணீர் போதும். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய பிரச்சனைகளை நான் விலக்கி வைப்பேன். முருகா நன்றி என்று மனதிற்குள் ஒவ்வொரு நொடியும் சொல்லிக்கொண்டு இருக்கும்படியாக பல அற்புதங்களை அதிசயங்களை நடத்தி உன்னையே நான் மெய்சிலிர்க்கவும் வைப்பேன். இது எல்லாம் கிடைத்தது எல்லாம் நிலைத்திருக்க வேண்டும் முருகா என்று என்னை நீ மனமாற வணங்கவும் செய்வாய். கிடைத்தது எப்பொழுதும் உன்னை விட்டு திரும்ப செல்லாத என் குழந்தையே, நான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி உனக்கு நிலையானதாக இருக்கும். நல்லதே நடக்கும்.